தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுபானம் நடிகை தமன்னா சிக்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை தமன்னா மதுபான ஊழல் வழக்கில் சிக்கியுள்ளார். ஆந்திராவில் மதுபான ஊழல் நடைபெற்றது. 3500 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் இந்த ஊழல் நடைபெற்றது. 11 பேர் கைது செய்யப்பட்டனர். விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வளையத்துக்குள் தமன்னா கொண்டு வரப்பட்டுள்ளார். இந்த மதுபான ஊழல் வழக்கில் பிரபல தமிழ் திரைப்பட நடிகை தமன்னா சிக்கியுள்ளார். அவருக்கு சொந்தமான ஒயிட் அண்ட் கோல்டு கம்பெனியானது மதுபான ஊழல் வழக்கில் கிடைத்த பணத்தில் 300 கோடி ரூபாய்க்கு தங்கம் வாங்கியதாக கூறப்படுகிறது. ஆக மதுபான ஊழல் வழக்கில் தமன்னா சிக்கியுள்ளார். அவருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்துள்ளது. அவரை அழைத்து விசாரிக்க உள்ளது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை தமன்னா மதுபான ஊழல் வழக்கில் சிக்கியுள்ளார். திரைப்பட நடிகைகள் நடிப்பதில் கவனம் செலுத்திவிட்டு அதோடு நின்றுவிட வேண்டும். அரசியல்வாதிகளுடன் தொடர்பு ஏற்பட்டு நெருக்கமாக இருந்து கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்தால் இந்த மாதிரியான வழக்குகளை சந்திக்கத்தான் வேண்டியது வரும். இது தமன்னாவுக்கு களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் தமன்னாவுக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. மதுபான ஊழல் வழக்கில் தமன்னா சிக்கியுள்ளார். 3500 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றது. இதில் 300 கோடி ரூபாய் தமன்னாவுக்கு கைமாறியுள்ளதாக கூறப்படுகிறது.